அடுத்ததாக அகமது மீரான், நெல்லை மாவட்டம் பேட்டை பகுதியிலிருந்து கேட்டிருக்கிறார். அவருடைய கேள்வி, நம் ஜமாத்தில் செய்யும் சமூக பணிகள், இரத்த தான முகாம்கள், நிலவேம்பு கசாய விநியோகம் மற்றும் மருத்துவ முகாம்கள் இது போன்ற நிகழ்ச்சிகளை சமூக வலைதளங்கள் மற்றும் பத்திரிகைகள் ஊடாக நாம் பல விளம்பரங்களை செய்கிறோம். இப்படி விளம்பரப்படுத்துவது கூடுமா? ஏனெனில் அது ஒரு வணக்கம் தானே, அந்த வணக்கத்தை விளம்பரப்படுத்துவது கூடாது என்ற இருக்கையில் இது எப்படி சரியாக இருக்கும் என்பது அவங்களுடைய கேள்வி. இது ஒரு தேவையான இன்றைக்கு சமுதாய மக்கள் மத்தியில் உள்ள ஒரு கேள்விதான். அதாவதுங்க, நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும், விளம்பரத்திற்காக செய்வது வேறு, மக்களிடத்தில் ஒரு முன்மாதிரிக்காக வேண்டி, மக்களிடத்தில் நம்பகத்தன்மைக்காக வேண்டி செய்வது வேறு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இரண்டையுமே நமக்கு மார்க்கத்தில் சொல்லி காட்டுகிறார். அதாவது சூரா அல் பக்ராவினுடைய இருநூத்தி எழுவத்தி ஒன்று அந்த வசனத்துல நீங்க பார்க்கலாம். இன் துபுது சதகாத், நீங்கள் தர்மங்களை வெளிப்படையாக செய்தீர்களே ஆனால் ஃபனி இம்மாஹி, அது சிறந்ததுதான், தவறு கிடையாது. ஒயின் துஹ்ஃபூஹா, அதை நீங்கள் ரகசியமாக செய்தால், வதுஹல் ஃபுக்ரா, மேலும் ஏழ்மையானவர்களுக்கு ஏழைகளுக்கு வழங்கினால், ஃபஹுவ ஹைருன் லக்கும், அது உங்களுக்கு சிறந்தது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ நாம ரகசியமா செஞ்சாலும் சிறப்பு தான், வெளிப்படையா செய்தாலும் அது சிறப்பு தான், தப்பு கிடையாது. நன்மை வந்து ரகசியமாக செய்வதற்கு தான் அதிகம். இது யாருக்கு? தனிப்பட்ட மனிதனுக்கு. ஒரு சமுதாயமா சேர்ந்து நம்ம வந்து உதவி செய்யறோம்னு வச்சுக்கோங்க, அப்போ போய் ரகசியமா கூப்பிட்டு எப்படி செய்ய முடியும் சொல்லுங்க? இப்போ ஒரு ஜமாத்தா நூறு பேர் சேர்ந்து வசூல் பண்றோம், பணத்தை வசூல் பண்ணி நாங்க ரகசியமா செஞ்சுக்கிறோம், வெளிப்படையாலாம் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு எங்கப்பா செஞ்சீங்க, நாங்க ரகசியமா செஞ்சுட்டோம் அப்படின்னு சொன்னா இது நம்பகத்தன்மைக்கு உகந்ததா? யோசிச்சு பாருங்க. அப்படி செய்ய முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே எப்படி நமக்கு வந்து அவர்கள் வழிகாட்டி தருகிறார்கள் என்றால், அதாவது நாம வந்துங்க பொதுமக்கள்கிட்ட வசூல் பண்ணி நம்ம செய்யக்கூடிய நேரத்துல எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி தான் செய்ய முடியும். அது வந்து தப்பா செய்யறதும் அதுல உண்டு. ஆனா தப்பு இல்லாம சரியா செய்யறது எப்படி? அதை ரசூல்லா நமக்கு தெளிவா கற்று தந்திருக்கிறாங்க. அந்த நுணுக்கத்தை ரசூல்லா பிரிச்சு தான் செஞ்சிருக்கிறாங்க. நீங்க பார்க்கலாம், முஸ்லிம் போன்ற நூல்கள் இடம்பெறக்கூடிய செய்தி. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஒரு மனிதர் கேட்கிறார், ஆடு போன்ற விஷயங்களை கேட்கிறாரு. ரசூல்லா கொடுத்துட்றாங்க. கொடுத்த பின்னாடி அந்த மனிதர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து முஸ்லீம் இல்லாதவர் போல. அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டீங்கன்னா, வெளியில மற்ற தன்னுடைய சொந்தக்காரங்கள்ட்ட போயிட்டு தன்னுடைய பகுதி மக்கள்கிட்ட போய் சொல்லுகிறார், யா கௌம், என்னுடைய கூட்டமே, அசலிமு, எல்லாரும் இஸ்லாத்துல போய் சேருங்க. ஏன் இஸ்லாத்துல சேரணும்? ஃபைன்ன முஹம்மதன் யுத்தி அத்தாஅன், முஹம்மது வாரி வாரி கொடுக்கிறார். லா யஹ்ஷல் ஃபாக்கா, அவர் வறுமையை பத்தி பயப்படுறதே கிடையாது.
யோசிச்சு பாருங்க. அப்போ ஒரு மனிதர் ஆடு போன்ற விஷயங்களை ரசூல்லாட்ட கேட்கிறார், ரசூல்லாவும் கொடுத்துட்றாங்கங்க. கொடுத்த பிறகு என்ன நடக்குதுன்னு சொன்னா, அவர் தன்னுடைய சமுதாய மக்கள்கிட்ட போயிட்டு சொல்றார், யா கௌமி, என்னுடைய சமுதாயமே, அஸ்லிமு, எல்லாரும் இஸ்லாத்துல போய் சேருங்க. எதுக்கு இஸ்லாத்துல சேரணும்? அவருடைய புரிதல், அவர் சொன்னது, ஃபைன்ன முஹம்மதன் யுதி அத்தாஅன், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாரி வாரி வழங்குகிறார், எல்லாத்துக்கும் எந்த விதமான கணக்கு வழக்கு இல்லாம கொடுக்குறாங்க. லா யஹ்ஷல் ஃபாக்கா, அவங்க வந்து வறுமையை பத்தி பயப்படுறது இல்ல, இப்படி கொடுத்துக்கிட்டே போனா அப்புறம் இல்லாம போயிருமே என்கிற அந்த இல்லாம இருக்கு இல்லையா, அதை பத்தி அவர் பயப்படுறதே கிடையாது என்று தன்னுடைய சமுதாய மக்கள்கிட்ட போய் இஸ்லாத்தை ஏத்துக்குங்க அப்படின்னு சொல்லி காட்டுறதை நீங்க பார்க்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அளவுக்கு எல்லா சமுதாய மக்களுக்கும் தெரிகிற வகையில தான் கொடுத்துருக்குறாங்க. அது மக்கள் மத்தியில போய் சேருது. மக்கள் மத்தியில ஒரு பிரம்மாண்டமாக போய் அவ்வளவு ஒரு அதாவது பரசியமாக வெளிப்படையாக போய் சேருகிறது. ஏன் இப்படி எல்லாம் செய்றீங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் தடுத்தாங்களா? தடுக்கவே இல்லை. ஏன் தடுக்கல தெரியுமா? ரகசியமாக செய்வது என்பது அது ஒரு பகுதி தான், அதுல மாற்றுக்கருத்து இல்லை. ஆனால் வெளிப்படையாக செய்வது பெருமைக்காகவும் புகழுக்காகவும் பகட்டுக்காகவும் தான் செய்யக்கூடாதே ஒழிய செய்யவே கூடாது, நன்மை கருதி கூட நீங்க வெளிப்படையாக செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம மார்க்கத்தில் சொல்லப்படலை. இந்த ஹதீஸ் அதுக்கு வந்து ஆதாரமாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மன் சன்ன சுன்னத்தன் ஹசனா, யார் ஒருவர் அழகிய வழிமுறையை மக்களுக்கு அறிமுகப்படுத்தி கொடுக்கிறாரோ. எப்ப அறிமுகப்படுத்த முடியும்? ரகசியமா செஞ்சா மட்டும்தான் அறிமுகப்படுத்த முடியுமா? பத்து பேர் பார்க்குற மாதிரி செஞ்சாதானங்க. மனசை நம்ம சுத்தமா வச்சுக்கணும், அதான் விஷயம். அதாவது இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க நல்லா புரிஞ்சுக்குங்க, இஸ்லாம் வந்து ஆக்டிவிட்டிஸை மட்டும் பார்க்காது, ஆட்டிடியூடையும் சேர்த்து தான் பார்க்கும். அதாவது செயலை மட்டும் பார்க்காது, சிந்தனையும் சேர்த்து தான் பார்க்கிறது. ரெண்டும் சேர்ந்தது தான் அமல். ஒருத்தனுக்கு வந்து அமல் செய்யற அதிகமா, நீயத்து வந்து வேற நோக்கத்துல, தீய நோக்கத்துல பெருமைக்காக செய்வதாக இருக்கிறது, நன்மை கிடைக்காது. ஒருத்தருக்கு வந்து செய்யணும்னு நியத்து இருக்கிறது, செய்ய மாட்டேன்றாரு, பரிபூர்ணமான நன்மை இவருக்கும் கிடைக்காது. அப்ப இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, ரெண்டையும் சேர்த்து நீங்க செய்யுங்க. மன அமில சாலிகம் மின்கும் மின் தக்கரின் அவ் உன்சா வஹுவ மூமின், உங்கள ஒரு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவர் மூமீனாக இருக்கிற நிலையில அமல் செய்தாரேயானால் உலாயிக்க எதுகுலூனல் ஜன்னா, அவர்தான் நாளை மறுமையில் சொர்க்கத்திற்குள் நுழைவார்கள். ஒயுருசகூன ஃபீஹா, அங்கு அவர்களுக்கு வந்து ரிசுக்கு வழங்கப்படும். பி கைரி ஹிசாப், எந்த விதமான கணக்கு வழக்கும் இல்லாமல்.
அல்லாஹ் கணக்கே பார்க்க மாட்டான், வாரி வாரி கொடுப்பான் என்று மார்க்கத்தில் சொல்லப்படுது. ஆக இப்படி நாம வந்து ஈமானும் இருக்கணும், அமலும் செய்யணும். அந்த அமல் எப்படி இருக்கலாம்? வெளிப்படையா தெரிகிற மாதிரி இருக்கலாம். அதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மக்களுக்கு நல்வழி காட்டி ஒரு மனிதன் செய்கிறார் என்று சொன்னால் ஃபலஹு அஜ்ருஹா, அதன் கூலியும் அவருக்கு கிடைக்கும். வ அஜ்ருமன் அமிலபிஹா பஅதா, அவரை பார்த்து யாரெல்லாம் அமல் செய்கிறார்களோ அவர்கள் கூலியிலிருந்து ஒரு பங்கும் இவருக்கு கிடைக்கும். ஆனால் அவர்களுக்கும் அந்த கூலியில குறை வராது. ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லிட்டாங்க. அப்போ ஒரு ஆள் செய்யறதை பார்த்து அடுத்தடுத்து செய்யறாங்கன்னு சொன்னா இது எப்ப செய்ய முடியும்? யோசிச்சு பாருங்க. மக்கள் கண்ணில் படும்படி செய்தாதானங்க வரும். அதனால அது தப்பு கிடையாது. அதை செய்யும் பொழுது அல்லாஹினுடைய அச்சத்தோடும் அல்லாஹினுடைய பயத்தோடும் செய்ய வேண்டும் என்பது ஒரு முக்கியமான ஒரு கட்டுப்பாடு. அந்த கட்டுப்பாடை நாம வந்து அல்லாஹினுடைய அச்சத்தை நம்முடைய மனதில் ஏந்தி கொள்ள வேண்டும். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். எனவே வெளிப்படையாக செய்வதென்பது விளம்பரத்திற்காகவோ அரசியல் நோக்கத்திற்காகவோ ஆதாயத்திற்காக செய்வது தவறு, அதுல மாற்று கருத்து அல்ல. ஆனால் மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்கிற சூழ்நிலையில சமுதாயமாக ஒரு பொதுவான ஒரு குழுவாக நம்ம இயங்கும் பொழுது ஒவ்வொரு குடிசை குடிசையா போயிட்டு நம்ம கொடுக்கிற சாத்தியப்படாது. பொதுவாகத்தான் கொடுக்கணும். ரசூலுல்லாஹ் அப்படி கொடுத்துருக்காங்க. ஒரு ஆள் பார்க்குற மாதிரி மற்றவங்க வழிமுறையாக்கி கொடுங்க என்றெல்லாம் சொல்லி இருக்கிறாங்க. எனவே தப்பு கிடையாது. ஹதீஸ் அடிப்படையில சரிதான், ரசூலுல்லாவே கொடுத்துருக்குறாங்க. ஒன்று. இதுல ரெண்டாவது கடைசியாக ஒரு நியாயங்கள் இதுல இருக்கிறது, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ நீங்க நல்லா பாருங்க, நாம வந்து வசூல் பண்றோம். வெள்ளம் வந்துடுச்சா, கஜா புயல் வந்துடுச்சா, இல்லை வேற ஏதாவது இயற்கை பேரிடர் வந்துருச்சா, அதுக்கு நீங்க கொடுங்கன்னு நம்ம வந்து வசூல் பண்றோம் இல்லையா? வசூல் பண்ணும்போது வசூல் பண்ணி நாம வெளியே கொடுக்காம வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, மக்கள்கிட்ட இருந்து என்ன கேள்வி வரும்? என்ன அவங்க வசூல் பண்ணாங்க கொடுக்கவே இல்லையே கேட்பாங்கல்ல. அந்த கேள்விக்கு வீடு வீடா போய் நம்ம கணக்கை மட்டுமா காட்ட முடியும்? செயல் ரீதியா அந்த உங்களுடைய ஆதாரங்களை காட்டணும். நீங்க வசூல் பண்ணி செஞ்சோம்ன்றது கணக்கு மட்டும் வரக்கூடாதுங்க. நீங்க செஞ்சது அவங்க கண்ணுக்கு தெரியணும், தெரிகிற வகையில செய்ய முடியும். இது பெருமை கிடையாது, நம்பகத்தன்மை பெறுவதற்காக ஒன்று. ரெண்டாவது நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, நம்ம தவ்ஹீத் ஜமாத் வந்து டிஷர்ட்ல பேரோடு தான் நம்ம போட்டு செய்யறோம். ரத்த தானத்தை நம்ம டிஷர்ட் போட்டுக்கிட்டு தான் வாலண்டியர்ஸ் நிற்கிறாங்க. பேரிடர் மீட்பு பணியில வாலண்டியர்ஸ் டிஷர்ட்டோட தான் நிற்கிறாங்க. இதெல்லாம் சரி. இது ஜமாத்தை விளம்பரப்படுத்துறக்கல்ல, விளம்பரப்படுத்தி நமக்கு எதுவும் கிடைக்க போறதும் இல்லை. நாம ஜமாத்தை விளம்பரப்படுத்தி ஓட்டா வாங்க போறோம் சொல்லுங்க? அப்படி இல்லை, எதுவும் கிடையாது. அல்ல ஜமாத்து பேரை போட்டுக்கிட்டு எங்களுக்கு நீங்க எல்லாரும் அவார்டு கொடுங்க அப்படின்னு நம்ம கேட்குறோமா? அல்லது மக்கள் மத்தியில போயிட்டு வேற ஏதாவது ஆதாயம் நம்ம எதிர்பார்க்கிறோமா? அரசாங்கத்திட்ட இருந்து ஏதாவது ரகசிய உதவிகளை நாம் பெறுகிறோமா? எதுவுமே இல்லை.
எப்படி மக்கள்கிட்ட வாங்கி வசூல் பண்ணி செய்கிறோமோ அதே மாதிரி தான் அடுத்த இதுக்கும் மக்கள்கிட்ட தான் போய் நிற்கிறோம். அப்போ நாம அந்த உதவி செய்யும் பொழுது நாம வாயால போயிட்டு நாங்கள் இந்த ஜமாத்துல செஞ்சுட்டு இருக்கிறோம், முஸ்லிம்கள் நாங்கள் எல்லாம் அப்படின்னு எத்தனை பேர்ட்ட போய் சொல்றது? நீங்க சொல்லவே வேணாம். டிஷர்ட் எழுதி போட்டீங்கன்னா உங்களுக்கு முடிஞ்சு போச்சு, முஸ்லிம்கள் செய்கிறார்கள். அப்போ நாம பனியன் அணிவது ஜமாத்திற்கான ஒரு மைலேஜ் ஏத்துறதுக்கு மட்டும் நீங்க நினைக்காதீங்க. இஸ்லாத்தினுடைய வளர்ச்சியை அதிகப்படுத்துவதற்கும் இஸ்லாத்தின் மீதான ஈர்ப்பை கூட்டுவதற்குமான ஒரு எளிய வழிமுறை, ஒரு இலகுவான வழிமுறை தான் இந்த வெளிப்படையாக காட்டிக்கொள்வதை ஒழிய வேறு எந்த நோக்கமும் கிடையாது. இன்னைக்கு இவ்வளவு தூரம் நம்ம செஞ்சிருக்கிறோம். முஸ்லிம்கள் உதவி செஞ்சவங்க எந்த அடையாளமும் இல்லாம ஒரு சட்டை கைலியோட ஒரு டிஷர்ட் பேண்டோட அவங்க போய் நின்னாங்கன்னு சொன்னா யாருன்னே தெரியாதுங்க. இன்னைக்கு இஸ்லாத்தை தானே திருப்பி திருப்பி விமர்சிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் எப்படி நீங்க பதில் சொல்லுவீங்க? ஒவ்வொரு மேடை போட்டு பேச முடியுமா என்ன? அந்த அளவுக்கு இங்க வந்து பாசிபிலிட்டி இருக்கா? கிடையாது. அப்ப எப்படி பதிலடி கொடுப்பது என்று சொன்னால், நம்முடைய மனிதநேய சேவைகளை நம்முடைய உடலில் அணியக்கூடிய ஆடை மூலம் நாம் வெளிப்படுத்துகிறோம். இது மாதிரி நிறைய விஷயங்கள். நாம போஸ்டர் அடிப்பதா இருந்தாலும் சரி இரத்த தானத்துக்கு, அல்லது நீங்க வந்து ஒரு மனிதநேய பணிக்கு நீங்க மக்கள் மத்தியில் விளம்பரம் செய்வதாக இருந்தாலும் சரி, எல்லாமுமே மக்களுடைய நலனுக்காக, இஸ்லாத்தின் மீதான களங்கங்கள் துடைக்கப்படுவதற்காக என்பதை புரிஞ்சுக்குங்க. இரத்த தானத்தை போய் நம்ம விளம்பரம் செய்யறோமே, இது வந்து விளம்பரம் மட்டும் பார்க்காதீங்க, இதுதான் கான்டாக்ட். இது வந்து நீங்க இரத்த தானம் செய்வதற்கு நீங்க எல்லாரும் வாங்க, நாங்க இரத்த தான முகாம் நடத்துறோம், போஸ்டர் அடிச்சு ஒட்டிட்டோம். இதை பார்த்துட்டு பத்து பேர் வந்து ரத்த தானம் பண்றாங்களே, இவங்க டொனேட் பண்றதுக்கு மட்டும் வரல, நாளைக்கு ரத்தம் கேட்கறதுக்கும் இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்வாங்க. அப்படித்தான் இருக்கு ஜமாத்தினுடைய ஸ்ட்ரக்சர், கட்டமைப்பே அப்படித்தான் இருக்கிறது. அவங்க அதுக்கு வருவாங்க. பயானுக்கு நம்ம விளம்பரம் பண்றோம், பேரிடருக்கு விளம்பரம் பண்றோம், எல்லாரும் தாங்கன்னு இணையத்திலையும் நம்ம வந்து விளம்பரம் செய்கிறோம். அதே மாதிரி அச்சு ஊடகங்களையும் நம்ம வந்து விளம்பரம் செய்து கொண்டிருக்கிறோம். இது எல்லாமே எப்படி இருக்கிறது? ஒட்டுமொத்தமா மக்கள்கிட்ட வாங்கி மக்கள்கிட்டே கொடுக்குறோம். ஒரு சர்க்குலேஷன் தான், அங்கிருந்து வருது, திருப்பி அங்கே போய் விடுகிறது. இது மார்க்கத்துல தப்பு கிடையாது. இதைத்தான் நபிகள் நாயகம் அவர்கள் நாம முன்னர் சொன்ன ஒரு மனிதர் எல்லாரும் இஸ்லாத்துக்கு வாங்கன்னு தன் கூட்டத்தை போய் அழைப்பாருன்னு சொன்னோமே, அந்த ஹதீஸ்ல இருந்து தெளிவாக விளங்குகிறது. பிறர் பார்க்கும் வகையில ஒரு மனிதர் வழிகாட்டியாக அமைகிறார் என்று சொன்னால் அவருக்கு அவங்களுடைய கூலியிலிருந்து ஒரு ஷேர் கிடைக்குது, அவங்களுக்கும் குறையாதுன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, அந்த ஹதீஸிலிருந்து விளங்குகிறது. அல்லாஹும் சொல்லுகிறான், இன் துபுது சதகாத், நீங்கள் தர்மத்தை வெளிப்படையாக செய்கிறீர்களா, ஃபனியம்மாஹி, அது உங்களுக்கு சிறந்ததுதான் என்று சொல்லி காட்டுகிறான். எனவே நம்ம பெருமையினுடைய நியத்து இல்லாமல், அந்த பகட்டு இல்லாமல், ஷைத்தானுடைய சிந்தனை இல்லாமல், மக்களுக்கு தெரியப்படுத்தும் விதமாக, மக்களுடைய நம்பிக்கை பெறும் விதமாக மக்களுக்கு போய் சேர வேண்டும், இஸ்லாத்தின் மீதான அந்த ஒரு குற்ற உணர்ச்சிகள் மக்களுக்கு களையப்பட வேண்டும் என்கிற நல்ல நோக்கத்தில் அல்லாஹினுடைய அச்சத்தோடு செய்யும் போது அது மார்க்கத்தில் தப்பு கிடையாது, அது மார்க்கத்தில் வழிகாட்டப்பட்ட விஷயம்தான் என்பதை சகோதரருடைய கேள்விக்கு பதிலாக நாம் சொல்லிக் கொள்கிறோம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.